Hi viewers.
Ranipet மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய 14 சுற்றுலா இடங்கள். கோனார் கோவில் நினைவுச் சின்னம், Thirumalpur.
குடைவரை koyil, Mahendravadi.
அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவில், Sholinghur.
ஸ்ரீ gnanamalai சுப்பிரமணிய சுவாமி கோவில், கோவிந்தச்சேரிக்குப்பம்.
குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோவில், புங்கனூர், walajapet.
ரத்தினகிரி பாலமுருகன் கோவில், ரத்னகிரி கில்மின்னல்.
பஞ்ச பாண்டவ வெட்டப்பட்ட குகைகள் மலை, Vilapakkam.
ஸ்ரீ குமரகிரி murugan கோவில், timiri.
காஞ்சனகிரி மலை, கல்மேல்குப்பம், ranipet.
தாழம்பூ அருவி, velam, Ammur.
Palar anaicut, Walajapet.
Green thunder water theme park, Arcot.
Desingu Raja நினைவிடம், Ranipet.
Delhi gate, Arcot, Ranipet.